குடிகள் ரேஷன் விநியோகத்தில் உள்ள பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கையுடன் எழுந்துள்ளது தூர ஆதிவாசி பகுதியான இடமலைக்குடியில் ரேஷன் விநியோகம் சரியாக நடப்பதில்லை என்றும் பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர் பெட்டி முடிச்சு கொண்டு வந்துள்ள ரேஷன் பொருட்கள் சொசைட்டி குடி உட்பட இரண்டு இடங்களில் தேவையான விதத்தில் கொண்டு வராதது பிரச்சினைக்கு முக்கிய காரணம் கடந்த சில நாட்களாக இதே நிலை தொடர்வதாகவும் புகார் எழுந்துள்ளது ആരോസിയാണ് ഞാനിപ്പോൾ പറയുന്നത് റേഷൻ കടയിൽ അരി ഇല്ല അരിയില്ലാതെ ഒരുപാട് ദിവസങ്ങളായിട്ട് നുണയം കിടക്കുവാണ് എത്രയും പെട്ടെന്ന് പാവപ്പെട്ട ജനങ്ങൾക്ക് അരി എത്തിക്കണമെന്ന് ഗവൺമെൻറ്റിനോട് ഞാൻ അപ്പോൾ അഭ്യർത്ഥിക്കുന്നു ഈ കോൺട്രാക്റ്റ് എടുത്തുകൾ ഇവരെ അരി സൊസൈറ്റി എത്തിച്ചിട്ടില്ല എത്താത്ത കാരണമാണ് സൊസൈ ആൾക്കാർക്ക് അരിയില്ലാതെ സൊസൈറ്റിയിൽ ആ ഈ സ്ഥിതി തുറന്നു കഴിഞ്ഞാൽ അരമലക്കുടി ആദിവാസികൾ പട്ടിണിയിലാവും ரேஷன் கடைகளான இருக்கிறது கோண்ட்ராக்ட்டு எடுக்கிற ஆளுகள் குறைச்ச ரேட்டுகள் வச்சா அவர் எழுதி கொடுத்துட்டு ரேஷன் வந்து அந்த அவரை சப்ளை செய்ய வேண்டிய பாத்தியது அவருக்கா அவர் வந்து இது குறைச்ச ரேட்டில் எடுத்துட்டு இதுவரை ரேஷன்கள் பெட்டிமொழியில் இருந்து தாழ சொட்டி குடிகளுக்கு செல்லாத அவசையான இருக்கிறது சொசைட்டி குடிகளில் இருக்கேயில் ஏதேனும் பதினஞ்சு குடிகளுக்கு வேணு உள்ள ஆளுகள் ரேஷன் மீட்கணும் பரப்பையார் வெள்ளபர குடிகளில் இருக்கிற ரேஷன் கடைகளில் ஏதேனும் பத்து குடிகளுக்கு மேலே உள்ள ஆள்கள் ரேஷன் மீட்கணும் இதுவரை ரேஷன் இல்லாத அவசையிலான இருக்கிறது கவனமெண்ட் இடபெட்டு அடியந்திரமாக ரேஷன் இடமல குடிகளில் ரெண்டு சொசைட்டிகளில் ரெண்டு ரேஷன் கடிகளிலேயும் எத்தனம் உண்டாகணும் இல்லைங்க அப்படின் ஆள்கள் பட்டினியில் ஆகியான சம்விதம் உண்டு ரேஷன் பொருட்களை நம்பிதான் குடியிலுள்ள குடும்பங்கள் முன் செல்கின்றனர் ரேஷன் விநியோக மையங்களுக்கு பொருட்கள் குறைவாக கொண்டு வருவதால் அது சாதாரண மக்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளது இதில் அரசும் சம்பந்தப்பட்ட அரசின் துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைந்துள்ளது நியூஸ் பியூரோ மூணார்